நவம்பர் 26, 2025 நுவரெலியா சார்ந்த காய்கறி மொத்த விலை பட்டியலில் நுவரெலியா பொருளாதாரமாக ஒவ்வொரு நாள் வெளியிடுறாங்க. அதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காய்கறிகள் மெல்ல விலை கூடி இருக்கிறத பார்க்க முடியுது. இன்றைக்கி கோவா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 70 ரூபாயில இருக்குது. கேரட் 160 ரூபாய்க்கு வந்திருக்கு. நேற்று 140 ரூபாய்க்கு இருந்துச்சு, இன்றைக்கி 20 ரூபா கூடி இருக்குது. லீக்ஸ் பார்த்தீங்கன்னா 110 ரூபாய்க்கு வந்திருக்கு. அடுத்து நம்ம பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் ராபு கிலோ 90 ரூபாயில இருக்குது. பீட்ரூட் 150 ரூபாயில இருக்குது. அதே கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 190 ரூபாயில இருக்குது. உருளைக்கிழங்கு 220 ரூபாயில இருக்குது. சிவப்பு உருளைக்கிழங்கு 250 ரூபாயில இருக்குது. நூக்கல் 180 ரூபாய்க்கு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். குடைமிளகாய் பார்த்தீங்கன்னா சிவப்பு கலர் 1500 ரூபாயும், மஞ்சள் பார்த்தீங்கன்னா 1700 ரூபாயில இருக்குது. பச்சை 850 ரூபாயில இருக்குது. பாசில் கிலோ 650 ரூபா. சைனீஸ் கோவா கிலோ 200 ரூபா. சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா 250 ரூபாயில இருக்குது. சல்தரி பார்த்தீங்கன்னா கிலோ 400 ரூபாயில இருக்குது. கொத்தமல்லி கொலை எந்த விலை மாற்றம் இல்லாமல் 200 ரூபாயில இருக்குது. ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா கிலோ 400 ரூபாயில இருக்குது. சலாது ஒரு கிலோ 200 ரூபாய்க்கு வந்திருக்கு. நேற்று 150 ரூபா அப்படின்னோம். இன்னைக்கு சலாது ஒரு கிலோ 200 ரூபாயில இருக்குது. சிவப்பு சலாது விலை மாற்றம் இல்லாமல் 500 ரூபாயில இருக்குது. புதினா 450 ரூபாயில இருக்குது. பாஸ்லி பார்த்தீங்கன்னா 250 ரூபாயில இருக்குது. ரூபா பார்த்தீங்கன்னா 100 ரூபாயில இருக்குது. ரோஸ்மேரி பார்த்தீங்கன்னா 1200 ரூபாயா இருக்குது. கோழி பார்த்தோம்னா 350 ரூபாயில இருக்குது. கோழி ஃப்ளவர் 550 ரூபாயில இருக்குது. சிவப்பு ராபு கிலோ 900 ரூபாயில இருக்குது. பச்சை கிலோ 200 ரூபா. பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா கிலோ 200 ரூபாயில இருக்குது. சுக்குனியில் பச்சை பார்த்தீங்கன்னா 450 ரூபாயில இருக்குது. அதே மஞ்சள் பார்த்தீங்கன்னா 250 ரூபாயில இருக்குது. நீட்ட ராபு எந்த விலை மாற்றம் இல்லாமல் 100 ரூபாயிலையும், க்ரீனஸ் டொமேட்டோ கிலோ 300 ரூபாயிலையும், கறி மிளகாய் கறி கொச்சிக்கா பார்த்தீங்கன்னா கிலோ 650 ரூபாயில இருக்குது. இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னொன்னோட காய்கறி மொத்த விலை பட்டியல். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி வைங்க, ஷேர் பண்ணி வைங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ ஒவ்வொரு நாள் நம்ம போடுற வீடியோ வந்து சார். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோ சந்திக்கலாம்.